இங்கேயும் நல்லா வெயிலுடா தம்பி, செம்ம வெயில். எஸ் you, நாங்கள் நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். என்ன சாப்பிடல, கொஞ்சம் லேட் ஆகும், 3 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். விஜயகுமார் ஹாய், வாங்க, குட் ஆஃப்டர்நூன் ப்ரோ. தேங்காய் எப்போ என்னோட மண்டல விழுவ போகுது? ஏய், மரத்துக்கடியில் படுத்திருக்கியா? ஓகே, பார்த்து படுத்துரு. யாராவது வேணும்னு தூக்கி போட்டுற போகிறாங்க மரத்தில் ஏறி. நீங்கள் கார் வாங்கி, நாங்கள் காரே வாங்கலை, இது ஓசி கார் நண்பா ரவிச்சந்திரன். இது வந்து ஓசி காரு, நாங்கள் வாங்கிட்டு வந்தோம் ஒருத்தவங்கிட்ட கேட்டு. எங்கள் ஃபேமிலி எல்லாம் வந்தோம். எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தம்பி, தம்பி ஒய்ஃப், தம்பி ஒய்ஃப், தம்பி வரல, அவங்க குழந்த எல்லாம் நாங்கள் ஒன்றா வந்தோம். அதனால் ஓசியில் வாங்கிட்டு வந்தோம். நகைகளை ஜொலிக்கிறீங்க, சுமார் எத்தனை பவுன் போட்டிருக்கீங்க? எல்லாம் வந்து கவரிங்கு, கவரிங்கு. என்ன எல்லாம் நகையை பற்றி கேட்டுருக்கீங்க, எல்லாம் கவரிங்கு. 916 இல்லை, ஓகேவா? கல்யாணி கவரிங். விஜயகுமார் சொல்லுங்க, காயுமா இருக்கியா? இருப்பாங்க இருப்பாங்க, லைவ்ல தான் இருப்பாங்க. லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. நீங்கள் வாங்கும் காலம் வரும் தோழி, கண்டிப்பா கண்டிப்பா. பொய் நம்பர் 1001? மொய் நம்பரா? ஆமாங்க, மொய் வைக்கணுங்க, சும்மா வர முடியுமா? மொய், காருக்கு பெட்ரோலு எல்லாம் வந்துடும் ஒரு amount. Thalapathy hi Thalapathy, good afternoon. சாப்பிட்டீங்களாப்பா? கூகுள் நல்ல மனசங்கவா. அந்த பன்னி மூஞ்சன் மருமகன் என்னை பற்றி என்ன சொன்னான்? ஏய் பிச்சு போடுவேன் புள்ளைய சொன்னான். புள்ள அங்கே விளையாண்டுட்டு இருக்கான், சமைக்கிற இடத்துல கிஷோர் சமைக்கிற இடத்துல இருக்கான். எங்கள் தம்பி பையனோட விளையாண்டுட்டு இருக்கான். வாடானே அங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டான். பிச்சு போடுவான் பிள்ளை, என்னடா அப்படி சொல்லிட்டு இருக்கா, அடி வெளுத்து போட வெளுத்து. இந்த காரிலிருந்து ஒரு ரீல்ஸ் போட்டால் நன்றாக இருக்கும் தோழி. நான் போட்டிருக்கேன் இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு ஒரு ரீல்ஸ் போட்டேன் பாருங்க, கார்ல இருந்து போட்டிருக்கேன். நீங்க பார்க்கலையாட்டுக்கு அப்ப பாருங்க இருக்கும், போட்டிருக்கேன். அபூபக்கர் வாங்க வாங்க, போட்டிருக்கேன் பாரு, ரீல்ஸ் போட்டிருக்கேன். ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. காத்துல சூடும் போல கரையிறே ஒன்னால. சாஃப்டிங் லாஸ்ட் சிஸ்டர், எனக்கு அந்த மீன் டாலர் மட்டும் கொடுங்க. கிவ்வே ஒரு சப்ஸ்கிரைபரான எனக்கு. ஓகே வாங்கிக்கலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அபூபக்கர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
உன்னை எண்ணி என்ற ரீல்ஸ் அருமையான பதிவு. வா, பார்த்துட்டு வந்துட்டீங்களா? வாங்க வெற்றிவேல் முடியலைக்கு thank you. ஒரு லைக் போட்டு பேசுங்க. லைக்கே காணும் நண்பா, லைக் போட்டு பேசுங்க. ஏ என்னடா ஸ்ரீதர இருக்கியா போயிட்டியா? கோவிலுக்கு வந்திருக்கோம், கோவிலுக்கு வந்திருக்கோம் நண்பா. அபுபக்கர் நண்பா, கோவிலுக்கு வந்திருக்கோம். நீங்கள் என் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ கொடுக்கும் தோழி. அதான் எனக்கு டைம் இல்லை, கண்டிப்பாக நான் ஃபாலோ கொடுக்குறேன். அதுலேயும் ரவிச்சந்திரனே இருக்குங்களா? அது மொய் இல்லை பொண்ணு சொன்னேன், கவரிங் நகைன்னு சொன்னதுக்கு. சரிங்க சரிங்க. இருக்கியா இல்லை இல்லையான்னு பார்த்தேன்டா உன்னை. அடிக்கடி டெஸ்ட் பண்ணிக்கிறேன், நீ இருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கியா இல்லையா அப்படின்னு அடிக்கடி. இது துறையூர் பக்கத்தில் ஓமாந்தூர் காமாட்சி அம்மன் கோவில். என்னப்பா பார்த்துட்டு இருக்க? என் இன்ஸ்டாகிராம் ஐடி ரவிச்சந்திரன். ஓகே நண்பா, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ஃபாலோ கொடுக்குறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக கொடுக்குறேன். எறும்பு கடிக்குதா? எறும்பு மட்டும் கடிச்சிச்சேன்னு சந்தோஷப்படு, பூரா பள்ளியெல்லாம் கடிச்சிட்டு போகுது. பார்த்து உஷாராயிராங்க, ஓகேவா? பார்த்து உஷாரா உட்காந்துரு.